ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அம்மு போய் ஒரு இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்கிறா பாருங்கள். இவளை இவளும் இவ்வளோ பக்கத்து பக்கத்தில் இருந்துகிட்ருக்காங்க. சரியான சேட்டைங்க எங்கள் அம்மு. போய் யார் யாரெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுவான். இங்கே பாருங்கள், உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இதே தான் வேறு பூச்செடிங்க. இது நான் ஊட்டியிலேருந்து கொண்டாந்து வச்சேங்க. இங்கே தெரியுது பார்த்தீங்களா இந்த பூச்செடி. இதை ஏன் அதை மிதிக்கவும் அதை பிக்கவும் இதே தான் வேலை. அம்மு, ஏ அம்மு, அம்மு, இது யாரு? உன் ஃப்ரெண்டா? ஓடுறா ஓடு. இந்தப்பா, புஸ் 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 புஸ். இவளே ஒரு ஓசி சோறு. இவ போய் இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ். சரியான ஆளை கூட்டிகிட்டு வந்ததுலாம் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறா. பப்பீஸ் எல்லாம் நிறைய இருக்கிறாங்க நம்ம வீட்டில். இதை பிடிக்க போயிடுச்சு இப்போ பப்பி. நான் ஓடி வந்து பின்னாடி கதவை சாத்தி இவளை வெளியே விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உட்காந்து பார்த்துட்ருக்குறா. இவ்வளோ மிளகா பறிச்சுட்டா இன்னும் மிளகா அவ்வளோ கிடக்குது. எல்லாம் பறிக்கணும். இங்க பாருங்க, அதெல்லாம் பறிக்கணும். எனக்கு இன்றைக்கி இதுதான் வேலை. பறித்து இது மூணு வீட்டுக்கு பங்கு கொடுக்கணும். மூணு வீட்டுக்கு கொடுத்துருவேன். அம்மா வீட்டுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, சேச்சிக்கு ஒன்று, மூணு வீட்டுக்கு. ம் பப்பாளி பப்பாளி இது பாருங்கள், பெரிய மரமாக அங்கே வரைக்கும் வந்தது, கிரில்கல் வரைக்கும். அது அந்த பக்கம் ரெஸ்ட் ரூம் இருக்கிறதுனால பூச்சி பட்டாது அதை வழியாக ஏறி வந்துடும் அப்படின்ட்டு எங்கள் மாமா வந்து கட் பண்ணி விட்டார். சுக்குட்டி கீரைகளை பாருங்கள். ஒரு நாளைக்கு பொரியல் பண்ணலாம் இதை எடுத்தோம்னா. சரி, இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம்ன்ட்டு விட்டுட்டேன். பலாக்கொட்டையை போட்டு நட்டு வச்சேன்னா பலாக்கன்று எத்த சோடு வந்துருச்சு பாருங்கள். இது சுண்டக்காய் செடி, துளசி, ஃபுல்லாக துளசி, ஃபுல்லுமே துளசி. அம்மாவுக்கு கொஞ்சம் அந்த கீரை கொஞ்சம் பறித்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் வந்து இந்த கீரை என்னது, குப்பைமேனி தழை, ஃபுல்லாலுமே குப்பைமேனி தழை நிறைய இருக்குது. நிறைய செடி, மருத்துவ குணமுள்ள செடி நிறைய இருக்குது நம்ம வீட்டில். ஐயோ, இந்த செடி பூச்செடியை போட்டு என்ன பாடுபடுத்தி படுத்தி வைக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக பூத்துது, விடவே மாட்டேங்குது பூனைக்குட்டிக. வந்து வந்து இதுக்குள்ளே தான் இவங்க லவ் பண்ணுறது. என்னடி பண்ணுற? எங்கே ஓடுற? இங்கே வா. புதுசாக வந்திருக்கிறியா? ஆ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.